சரி அக்கா, இப்போ என்ன முடிவெடுத்திருக்கா? என்ன செய்ய போறா?
என்னடி செய்கிற? எனக்கு என்ன விளங்குது இல்லை. இந்த அப்பாவுக்கும் பொறுப்புன்றதே இல்லை. அம்மாவும் என்ன செய்வாவோ, காசிக்கு எங்கே போவாவோ? நான் கேம்பஸுக்கு வேறு கிடைச்சிருக்கு, போகிறதா இல்லையான்னு எனக்கு யோசனையாக கிடக்கு.
அதுதான் நீ அப்பாட்ட கதை இதை பற்றி கேம்பஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லி இப்போ உனக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம தட்டி விட தேவையில்ல.
அவரை பற்றி தெரியும் தானே உனக்கு, என்ன காயப்பேரோ தெரியா?
அவர் கேட்பார், அவர்கிட்ட சொன்னா கேட்பார். அம்மாட்ட ஒருக்கா கேச்சிட்டு நீ சொல்லு, எனக்கு இந்த வேலை ஒன்றுக்கு அப்ளை பண்ணினேன்னா அதுவும் கிடைச்சிருக்கு, எனக்கும் படிப்பு வருதும் இல்லை தானே, சும்மா என்னத்துக்கு படித்து நாளை வீணாக்க.
அதையும் பாவம்
நீ கேம்பஸுக்கு போ, நான் வேலைக்கு போகிறேன். வேறு இந்த வீட்டு சூழ்நிலைக்கு வீட்டில் இருந்தால் சரி வரா.
அப்பாட்ட கதைக்கணும்,
நீ படி, நீ நல்லா படிக்கிறதானே, நீ படி, நான் வேலைக்கு போகிறேன். வேறு என்ன செய்கிற?
கதைச்சி பார்க்கணும். சரி, நான் குளிக்கணும், குளிச்சுட்டு போயிட்டு கதைச்சிட்டு பாரு.
சரி, அப்போ நீ அப்பாட்ட கதை, நானும் கதைக்கணும். நீ கதைச்சிட்டு வந்த பிறகு நான் கதைக்கிறேன்.
ம்.
சரி.
மேரி மேரி
வாரம் வாரம் எலும்பட்டு மணி நேரம் தேத்தனியா சுடுதான் ஏன் இருக்கு.
தேத்தி தேத்தி ஓ காலையில் சுடுதண்ணி குடிக்கக்கூடாது, தேத்தி நான் குடிக்கணும்.
தேத்தனிக்கு சீனியுமே ஒன்றும் இல்லை. தேத்தனி வாங்குறதுல அங்கேயா?
எங்கடி வாங்குற இல்லை எங்கடி ஓ
சரி, நேற்று வேலைக்கு போனதாமே அற்புதம் கோல் எடுத்தவன்.
அவனுக்கு வேற வேலை இல்லை.
அவனுக்கு வர வேலை இல்லை.
ம்
சரியா? உழைச்ச காசுங்க ம் இரவடிச்சது இன்னும் முறியல, இங்க நாறுது நிக்கிறது இல்லை.
என்ன
சரியா? உழைச்சதெல்லாம் கொண்டு கொட்டியாச்சாக்கும். அற்புதம் சொன்னவன் நேற்று நீங்க உழைச்சதான் கரவல் இழுக்க போனீங்களா?
என்ன கேட்க? ம் ஆ நேற்று தோணி போன ஓ இரவு போனடி
காசு அங்க தாங்களே காசு.
தோணி போன இரவு
வெளில
அவனுக்கு இல்லை, அவன் நவத்துக்கு காசு கொடுக்கிறடி.
காது குத்து தேவையில்ல எனக்கு, சரியா? நீங்க
ஐல இல்லடி, அதில் வந்தடி ரெண்டாயிரம் ரூபா வந்து நவத்துக்கு காசு கொடுக்க வேண்டிய ஆயிரத்தி அஞ்சூறு கொடுத்தேன் நான்.
பச்சை போய் போய் கதைக்க தேவையில்ல. இங்க
கொடுத்த அஞ்சூறு ரூபாயில
அஞ்சூறு ரூபாயில
அவன் இவன் தான் கூட்டி போன வண்டி.
பொய்ய யோசிக்கிங்க, என்ன சொல்லலாம் யோசிக்கிங்க என்ன? ஆ இப்போ ஒன்று ஞாபகம் இருக்காது உங்களுக்கு. இப்போ யோசிச்சு யோசிச்சு கதைக்கிங்க. எனக்கு மாறதையும் இல்லை, நான் இங்கே குடிக்கவும் இல்லை, சரியா?
உண்மையில சத்தியமாடி அற்புதம்.
எங்க இங்க சத்தியம் நம்ம தேவையில்ல. இங்க ஒன்றும் இல்லை. எங்க காசு உழைச்ச காசு எங்க
அற்புதம் கொடுத்துரு. அவன் பாவண்டி அற்புதம்.
போய் அற்புதம் கோல் எடுத்தவன் எல்லா காசும் உங்கள்ட்டானா? எடுங்க காசை மரியாதையா.
அவன் அற்புதத்துக்கு சுகர் அவன் மறந்து வாங்கடி.
கடவுளே, இந்த மனுஷனுக்கு இன்னும் தெளியல, இன்னும் தெளியல. முதல் தண்ணியத்துக்கு ஊத்த போறேன் நான் இப்ப. தெளியல இன்னும் உங்களுக்கு.
தெளியத்துக்கு முதல் வானம் வெளிக்கணுண்டி.
வா கடவுளே, நல்லா குடிச்ச காசெல்லாம் ஊத்தியாச்சு போல.
இப்ப விடிஞ்ச
எங்க அந்த வீட்டை விட்டு பிடிங்க இதுக்குள்ள வந்து படுக்கையர். அவ்வளவு தலைகட்ட வரி வீடா?
விடுதான் இது ஆளுக்கு செட்
இது வீடா? எண்ணத்துல படுக்கை ரெண்டு பாருங்க. அது கூட நிதானம் இல்ல வந்துருக்கீங்க.
அற்புதம் தான் காரணம். உண்ட தம்பி தாண்டி காரணம் எல்லாத்துக்கும்.
அற்புதம் இல்ல, ஒன்றும் இல்ல. நீங்க வீறு வெட்டினாமே, அங்க வீறு வெட்டினாமே, அந்த சவுக்கடி தோப்புக்குள்ள நீங்க வீறு வெட்டின, சரியா?
ஆறு போறதே இல்லை அங்கால பக்கம் நான் பச்சை அவ்வா பச்சை போய் சோ
பச்சை போய் நான் சொல்ல, அம்மோ நீங்க தான் பச்சை போய் சொல்றீங்க, சரியா?
அடியை அங்கால பக்கமே ஓரல நான். அவனுக்கு இப்படி என்ன இப்படி நடந்து ஓரல நான் மோத்த மறைஞ்சிட்டு.
ஓ நீங்க குஞ்சு பாபா, உங்களுக்கு போக தெரியா? சரி, அவனை கையை பிடிச்சு கூட்டிட்டு போனேன், வாடா வாடான்னு.
அது எவ்வளவு கால கை காசு கூட்டம் எல்லாம் தொட்ட போல காலம் நம்ம
இங்க நீங்க கதைக்காதீங்க. நீங்க போய் வீறு வெட்டின எல்லா காசையும் எங்க நீங்க நாசமாக்கிட்டு வந்துட்டீங்க. மூன்று பிள்ளையர், சரியா?
எல்லா.
இந்த பிள்ளைகளுக்கு டீ கொடுத்த விட உன்னால் இன்றைக்கு தேத்தனிக்கு சீனி இல்லாம இருக்கு.
நான் சொன்னேன் தானே மூன்று தான் வந்து மூன்று தான்.
இந்த பிள்ளைகள் படிக்கிற பிள்ளை பாவம் இல்ல அவள். ஆ உங்களுக்கு எங்க அறிவு இருக்கா?
அவளில் ஒருத்தி படிக்கட்டு ரெண்டு படிச்சு முடிச்சுது. ஆனால் வேலைக்கு அனுப்பு ரெண்டையும் அனுப்பிடுங்க வேலை.
ஏ உங்களை உங்களோட மீன் பிறக்கிறதுக்கு அனுப்ப வேணாம் அவளை. ஓ நல்ல அப்ப நீங்க, நல்ல அப்ப நீங்க கதைக்கிற கதை நீங்க. ஒரு அப்பனுக்கு வடிவா இது?
விடிங்க விடிங்க முடியாது குடி போட்டு அடே பொம்பளை பிள்ளை வேலைக்கு போத்தாடி வேணும்.
ஆ இந்த பொம்பளை பிள்ளைகள் வேலையை போக சொல்றீங்க. வேலையை போகணும், அந்த பிள்ளைகள் படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் வேலைக்கு.
என்ன மூன்று படி எப்படி பெத்து வச்சுக்கேன் உன்னம்மா பெத்து வச்சுக்கேன் எல்லாம் என்ன மாதிரி படிவான பிள்ளை எல்லாரும் வேலைக்கு போனா அப்பாரமாய் நல்ல உள்ள சேப்புலடி அழகுலடி.
அங்க நம்மள மாயம் உங்களை மாயம் இல்லை, அந்த நல்ல பிள்ளைகள தான் இருக்குது. அந்த அழகை வச்சு என்ன செய்யற? அந்த கதையை விடுங்கன்னா கதை மாத்தாதீங்க. இந்த உங்களை மாய அழகண்டு கதையை மாத்தாதீங்க, சரியா? இந்த அழகுல மயங்கி தான் நாசமா ரெண்டு வாழ்க்கை.
சரி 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 நான் பின்னேரம் உனக்கு காசு உனக்கு தாரேன். அற்புதம் தரணும் அஞ்சூறு ரூபா.
அற்புதம் அற்புதத்துக்கு கோல் எடுக்க போனை தாங்க, போனை தாங்க அவனுக்கு கோல் எடுக்க, போனை தாங்க அவனுக்கு கோல் எடுக்க.
தோணிக்கு போகணும் போனி நிக்காது போன் சார்ஜ் இல்லை. அவனை விடு.
உங்களுக்கு தாங்க போனை இங்க கோல் எடுக்கிறதுக்கு அவனுக்கு.
அற்புதம் ஆன்சர் பண்றாள் அவன் படுப்பாண்டி. அப்போ அவன் சுகர் அவனுக்கு அவன் பாவண்டி.
அவனும் சேர்ந்து அடிச்சுட்டானே உங்களோட சேர்ந்து எல்லாரும்.
அவன் நல்ல பொடியன் தானே.
அவன் தம்பியா வரட்டு இந்த வீட்டு பக்கம்.
எங்கடா வீடு வெட்ட போனன்றால் எங்கடா
இனி அவனோட நீங்க சேரக்கூடாது, சரியா? சொல்லிட்டேன். வரட்டு வீட்டு பக்கம் அவன்.
வெய் அவன் ஆன்சர் பண்ண மாட்டான்.
இந்த போன் ஆஃப்.
அந்த நான் சொன்னேன் அவன் பாவண்டி அவன் நீ படுப்பான் அந்த சொன்னான் தானே.
இந்த கருணாகர அமத்தாண்டியா பஸ் போன் ஆஃப்ல கிடக்கு.
சரி போய் தேத்தனி எடுத்து வா.
போய் தேத்த நீங்க ஒண்ணுமில்லை. இந்த பிள்ளைகள் பாவம் படுக்குதுகள், அதற்கு அதை பார்த்து ஏதாவது இருக்கிறத வச்சு ஒரு சொட்டு தேத்தனி ஊற்றி கொடுக்க போறேன்.
ம்
உங்களுக்கு ஒண்ணும் தர மாட்டேன். இதை குடிச்சது காணும், இருங்க அப்படி.
நல்லா உழைச்சி உழைச்சி எடுத்து போட்டு நீ சின்ன வயசுல அவளை உசுலுக்குள்ள மூன்றடியால் என்னை ஏமாற்றி கல்யாணம் கட்டி போட்டு அதுக்குள்ள வாராவு.
நான் கட்டிக்கணும், இன்னொரு கல்யாணம் கட்டிக்கணும். அப்போ நல்லா இருந்திருப்பேன். அப்பயும் அவன் கேட்டவன், அவன் தோணிக்காரன், அவன் மகளை கட்ட சொல்லி ரெண்டு தோணி சொந்தமாக இருக்கு. அப்போதான் லிமித்தியாடா இங்கடா நிக்கா உன்னோட அக்காச்சி வதைக்கால்டா கிடந்து வீட்டை வரப்போகிறேன், சைக்கிள் எடுத்து வா வீட்டு அடிக்க இருக்கா. ஓ வரல் வர அழைக்கிறான்.
ஆறு அற்புதமா
அற்புதம் குப்புதம்.
இந்தா குடிங்க.
அதான் மனுஷிக்கு நம்மளோட புருஷன் ஆசரிக்காம இருக்குமா, விருப்பம் இருக்கும் தானே.
என்ன செய்யற கட்டுன பாவத்துக்காக கொண்டு தாரேன். ஆசையும் ஒரு ஒன்றும் இல்லை, பாவம் கொண்டு தாரேன். அப்பதான் கொஞ்சம் உறங்கும் இரவு குடிச்சதெல்லாம்.
என்னடி இரவு குடிச்ச இரவு குடிச்ச சும்மா வரைச்சு கொண்டு அவடத்துக்கிட்ட.
சரி சீனி கொஞ்சம் குறைய தான் போட்டீங்க. இந்த பிள்ளை இதை சொன்னவள் மகள் மகள்
ஓ சரி கொஞ்சம்
ஓம்மா.
இங்க கொஞ்சம் வாங்க மகள்.
என்ன
என்ன சொன்னல அம்மாட்டு?
ஓம்மா, கேம்பஸுக்கு போக கிடைச்சிருக்கு.
ஆ கேளுங்க.
என்ன
கேம்பஸ் கிடைச்சிருக்காம அவளுக்கு பிள்ளைக்கு, நம்மட பிள்ளைக்கு.
யாருக்கு கெம்பஸும் பெம்பஸும் வேலைக்கு வர சொல்ல, எங்க எங்க கெம்பஸுக்கு போகுது?
நான் போகணும், நான் படிக்கணும்.
ஆறு செலவழிக்குது? ஆ வேற யார் செலவழிக்குது?
நீங்களா செலவழிக்கீங்க?
மகள் மகள் நிச்சயப்படாது. நீங்க குடிச்சிட்டு உழைக்கிற காசுல நாசமாக்கி திரிஞ்சீங்க சரியா? அந்த பிள்ளை இவ்வளோ காலமும் கஷ்டப்பட்டு படிப்பிச்சது நான் தான். நீங்க தார அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் மிச்சம் பிடிச்சி அவளை படிப்பிச்சு எடுத்திருக்கேன் சரியா?
ஓ
மத்த பிள்ளைகளுக்கு எடுபட அவளை எடுபட்டு இருக்கா சரியா?
இவ இவ தான் படிப்பிச்ச ஓப்ப
நான் தான் படிப்பிச்சேன்.
ஓ, அவதான்
வேலைக்கு எங்க ஓட்டு வேலைக்கு ஷட் அப்பா எவ்வளோ வயசுல பாய் நீ
அவதான் படிப்பிச்சு.
நீ சும்மா இருமா, நீ சும்மா இரு.
படிச்சு பெரிய ஆளா இருக்கலாம். நான் உண்ட அப்பா.
சரி நீங்க என்னோட காய்ங்க.
Don't touch.
குடிச்சு தருவலன்னு
பாய் என்ன? ஆ அந்த இப்ப படிச்சதுக்கே இவ அப்பாவுக்கு வாய் காட்டுதா?
ம்
அதுக்குள்ளே கெம்பஸ் போனாண்ட இவ கூட வாய் காட்டுவேன் எனக்கு.
என்ன வாய் காட்டினே, குடிச்சிட்டு வந்து மணக்குது நானே சொன்னான்.
அவள் அப்படி ஒன்றும் காட்ட மாட்டாள். இன்னும் இந்த மனுஷன்
இப்ப நீங்க மூன்று பிள்ளைகளையும் எந்த காசுக்குள்ளான வளர்த்துனீங்க?
நீங்க தான் உழைச்ச, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ இப்ப நீ வேலைக்கு எங்க போனி?
ஆனா நீங்க வேறு வட்டி நான் அவரோட வேலையை போல சரியா?
நீ எங்க வேலைக்கு போனி? ஆ அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த காசுல நீ வளர்ந்துருக்க மூன்று பிள்ளைகளும்.
கதை கதையை கேளுங்க சரியா? நீங்க ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு தகப்பன் சரியா?
ஆ என்ன பொறுப்பு இல்லை, சோறு தரலையா?
பொறுப்பு இல்லை சரியா?
இங்க இப்படி வளர்ந்துருக்க பாருங்க.
உங்களுக்கு தெரியுமா நாங்க என்ன சமைக்கிறோம் என்ன சாப்பிடுறோம்? கொண்டு ஒரு
காசு தரேன் தானே, ஆறு மீன் கொண்டு வாரேன்.
மீன் கொண்டு வர சரி சரியா?
ஆ
ஆனா பிள்ளையில பார்த்தது நான் தான் சரியா? சரி ஓகே, நீங்க பார்த்துட்டு எப்பவுமே சரி, நீங்க தான் பார்த்த பிள்ளையில, நீங்க தான் அவளை படிப்பிச்சு எல்லாம் செஞ்சு சரி.
உள்ளே வீட்டுக்கே பார்க்கத்தானே வேணும். ஓ
இப்ப கெம்பஸ் கிடைச்சிருக்கு சரியா?
இங்க கெம்பஸ் தேவையில்ல.
அதுக்கும் காசை கொடுங்க.
இவ படித்த படிப்புக்கு படித்த படிப்புக்கு எங்கேயும் வேலை எடுக்கலாம்.
நான் போகணும்.
வடிவா வேலை எடுத்தா இருபத்தாயிரம் போறேன் சம்பளம் உழைக்கிறான்.
இந்த மனுஷன்
எனக்கு கொஞ்சம் வேலை குறை. சும்மா வேலைக்கு படிச்சு படியேண்டா எங்க போற படிக்கிறதுக்கு காசு யாரு கொட்டுற?
விழுங்குற இல்லையா அம்மா இவருக்கு?
நீங்க நீங்க கொட்ட தேவையில்ல சரியா?
ஆ
நீங்க கொண்டு சாதம் தாங்க, நான் அவளை படிப்பிப்பேன்.
நீ என்னடி இந்த கதை? காசு கொட்ட தேவையில்லன்றா, நீங்க கொண்டு வாங்க நான் படிப்பிக்கிறேன்றா.
ஆறையும் கையை விழுந்தாவது நான் அவளை படிப்பிப்பேன் சரியா? அவளுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை நாசமாக்க விரும்பல நான் சரியா? அவள் படிச்சு நல்ல நிலைக்கு வரணும்.
Shut up your mouth. நான் தான் கேட்பேன், நீங்க கேட்கக்கூடாது.
நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த பிளேண்டியை குடிங்க முதல்.
சடாபியமா இங்கிலீஷ் வருது பாத்தியா எப்படி என்று.
விடுங்க விடுங்க பாப்போம். நான் போத்தான் போறேன் எப்படியும்.
ஆறி போயிட்டு இது பிளேண்டியா?
வேண்டிதான்.
த கொடுக்குறது காணாம வாய் பார்த்தீங்களா?
எங்கேயாவது போ, கெம்பஸ் போ, பேம்பஸ் போ, எங்கேயாவது போ, என்னையும் அறியப்படுத்தக்கூடாது.
அதான் பா நான் நான் குடிக்கல மகள். சரி உங்களை என்ன கூட சரி, ஆனா நான் உங்களுக்கு நீங்க தகப்பன் தானே, அதுக்கு சொல்றேன் இந்த பிள்ளை போறாள் சரியா?
மேடம் ஓ ஓ நான் தகப்பனா இல்லையாண்டு வேற உனக்கு டவுட் வருது.
அந்த டவுட் எனக்கு வரல.
ஆ
உங்களுக்கு தகப்பன் ஒரு இது இல்லை, அதான் சொல்றேன். இப்படிதான் பிள்ளை கிடைக்குது போறாள் படிக்கிறான்னு சொல்றேன். அவள் போனா உங்களுக்கு தான் பெருமை சரியா?
வேலைக்கு போவண்டி, வேலைக்கு போ உழையண்டி.
நான்
ஓ
ஆ
படிக்கணும்டாப்பா.
மகள் இவர கதையை நீ கேட்காத.
இவருக்கு அதை என்னத்தை நான் கேட்கறேன் இதுக்கு பிறகு
சரி நீ கேட்காத சரியா? இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு படிப்பிச்சுட்டேன், இனி எப்படி அதை எப்பாடு பட்டாவது நான் உன்னை நான் படிப்பிப்பேன் சரியா? இவர கதையை விடு, நீ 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 உண்ட வேலையை பாரு நீ.
உண்டுங்களே.
சரி முடிச்சு முடிச்சிட்டு அடுங்க அற்புதத்துக்கு கோலத்துக்கு நான் போனது குசு குசு கதைங்க சரியா?
சரி போ, கொஞ்சம் போ.
அவருக்கு அதானே வேலை அற்புதத்தோட கைக்கிறேன்.
ஆ ரகசியம் கதைக்கிறேன். அந்த அற்புதம் இங்க வரட்டும், இந்த வளவுக்குள்ள கால வைக்கட்டும் அவன், நான் வரட்டும்.
அவனுக்கு கை வச்சா
ஆ அந்த அவ்வளவு பாசம், ரெண்டு சேர்ந்து குடிக்கிற
குடிச்சிட்டு வரிச்சு திரிக்கத்தான் தெரியும் இந்த மனுஷனுக்கு.
மக்களை
பாசம்
உனக்கு இவ்வளோ போடி எங்கால போடி.
உங்களுக்கு கட்டுன கொஞ்சம் அதுல இது இல்ல.
வாங்க வாங்க.
காலையில தேத்தண்ணியோட தந்து போட்டு அது தேத்தண்ணிக்கு போ.
காப்பதாங்க காப்பதாங்க, இதையும் கொண்டு வித்து போட்டு குடிச்சிட்டு கொண்டு வாங்கிங்க. நீ வா புள்ள, உண்ட வெளியில நான் பாக்குறேன். வேற வேற நம்பே இல்லை அது வேற.
என்ன பாட்டை பர்றாளியல்றாப்பா, வேலைக்கு போக சொன்னான் அவளைக்கு தான். அப்போதான் உங்களை
இந்த அவள் கிளாஸுக்கு போறா வாராள் போல கிளாஸுக்கு போறதுக்கு.
அம்மா, நான் கிளாஸுக்கு போயிட்டு வரேண்ணா.
என்னம்மா? சரி கவனமா போகணும் பார்த்து, அந்த ரோட்ல போற கொஞ்சம் கவனம். அந்த பிள்ளை வருமா உங்களோட வர பிள்ளை?
ஆ ஆ வருவார்.
ஆ
அப்பா போயிட்டு வரேண்ணா.
ஆ
இந்த பிள்ளைய கொஞ்சம் பாருங்க, கிளாஸுக்கு போகலாம்.
பிள்ளை கிளாஸுக்கு போனா போட்டு மாதிரி என்னது பிள்ளைய பார்க்க? நான் சின்ன வயசுல பார்க்கிறேன்.
ஆ சரி சரி.
அவரை விடுங்கம்மா, கிளாஸ் காசு கேட்டேன் நான் உங்கள்கிட்ட.
ஓ அப்பா மறந்துட்டேனே அம்மா, போன கிளாஸும் கொடுக்கலன்னு.
ரெண்டு மூணு நாளாக கொடுக்கலம்மா.
காசு இருக்கா எதுவும் பிள்ளை காசு கொடுக்க? ஐயா அவருக்கு இது காது கேட்காது. நான் வார கிளாஸுக்கு தரலாமா? நான் ஆட்டியை பார்த்து ஏதாவது செஞ்சு கடனும் வாங்கி எல்லாம் பார்த்து ஏதாவது செஞ்சு நான் உங்களுக்கு சரி அடுத்த கிளாஸ் தரேம்மா.
சரி அம்மா, அப்போ நான் போயிட்டு வரேண்ணா.
சரியா? சரி கவனமா போயிட்டு வாங்க. ஆ சரி சரியா.
போயிட்டு வரேனப்பா.
அதுக்கு அது கேட்கணுமே, நீ போயிட்டு வா.
என்னதுக்கு என்ன இருக்க சொன்ன நீ?
கொஞ்சம் கதைக்கு தாழ்க்க சொன்னேன்.
என்ன
இந்த ஃபோனை கொஞ்சம் நோண்டாம கொஞ்சம் கதைக்கிறத கேளுங்க சரியா?
சொல்லு.
நீங்கள் ஒரு அப்பா தானே இந்த பிள்ளைகளுக்கு.
ஆ ஓ
ஆ இந்த மூன்று பிள்ளைகளோட முகத்தையும் பாருங்க, அதோட காதில் ஒரு ஒரு குண்டு மணி தோடு இருக்கா?
ஆ
ஆ அந்த பிள்ளை கிளாஸுக்கு போகிறாள். ஆ அவள் கேம்பஸ் ஈடுபட்டிருக்காள். ஆ மா மற்றவளுமே ஏதோ படிச்சு கொண்டிருக்காள் ரெண்டாவது. ஆ அந்த பிள்ளைகள காதில் ஒரு ஒரு குண்டு மணி தோடு கூட இல்லை. ஆ எனக்கு ஒரு தாயா எனக்கு அந்த மனசெல்லாம் பத்துது அதில் பார்க்கக்குள்ள. ஆ உங்களுக்கு அந்த சிந்தனை இருக்கா?
அதுக்கு என்ன செய்கிற? நான் செய்கிற வேலை எங்கன்னு தோடு போடுற, மாலை போடுற, தங்கம் ஒரு பவுன் எவ்வளோ போகுது தெரியுமா உனக்கு?
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி எனக்கு உண்மையான எனக்கு தெரியா.
விலைவாசி தெரியுமா உனக்கு இப்போ?
சரி, அது வளர்ந்த பிள்ளை இல்ல.
ஓ, அதுக்கு தான் இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டுருக்குதானே.
ஆ
அப்போ அவங்க இன்னும் உழைச்சா அவங்க போட வேண்டியதானே.
நீங்க ஒரு
எல்லாம் நான் தான் பார்க்கணும், நான் தான் பார்க்கணுமாண்டா. அப்போ நான் என்ன செய்கிறேன்? நான் என்ன ஊர் பெஞ்சு திருறேனா, இல்லாட்டி மற்ற இது இது செஞ்சிடுறேனா?
நீங்க உழைக்கிறதே போதும் இந்த குடும்பத்தை பார்க்க.
ஆ
நீங்க குடிக்காம இந்த வேறு வெட்டாம போய் இருந்தீங்கன்னு சொன்னா உழைக்கிறத கொண்டு இந்த கையில தந்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு நான் ஏதாவது மிச்சம் பிடிச்சி ஏதாவது செஞ்சு போடுவேனே.
திரும்ப திரும்ப அதே நான் எவ்வளோ நாள் இப்போ குடிச்சு குடிக்க விட்டுனா அவ்வளோ காலம் எவ்வளோ நான் அங்கால போய் சவுக்கடிக்குள்ளே போய்.
நான் நான் நீங்க நிதானத்துல இருக்கணும் தான் கதைக்கிறேன். சரி, அப்பதான் உங்களுக்கு விளங்கும்.
ஆ
இந்த பிள்ளையும் ஏதோ சொல்றேன்னு சொல்லி சொன்னவள் இந்த வார அந்த வாமாள்.
அம்மா என்னண்டாம்மா, நான் ஒரு வேலைக்கு ஒன்றுக்கு அப்ளை பண்ணேன்னு சொன்னேன் தானே, அந்த சர்ச் அக்கா ஒரு ஆள் தந்து அந்த இது வேலை கிடைச்சிட்டு
ஓ ஓ ஓ கிடைச்சிட்டா?
ஆ
ஓ இப்போ ரெண்டு நாளையால வேலைக்கு வேற சொல்லியிருக்காங்க.
இல்லை தங்கம் பெத்தையிலே இது உருப்படியான புள்ள பாத்தியா?
அவளோட படிப்பு நாசமா போயிருமே, படிப்பு நாசமா போயிருமே.
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு படிக்கிறதுக்கு. அக்கா நல்லா படிச்சவள் தானே, இப்போ கேம்பஸும் கிடைச்சிருக்கு, அவள் போட்டுமே.
அந்த அவள் அறிவில் அறிவுள்ள புள்ள. இவள் வேலைக்கு போனால் யாருக்கு நல்ல?
உங்களுக்கு தான் நல்ல, நீங்க நல்ல எல்லாத்தையும் குடிச்சு செலவழிக்கலாம்.
இதுக்காக வேலைக்கு போய் எடுக்கிற காசெல்லாம் உங்களுக்கு தருவேன் யோசிக்காதீங்க.
ஆ நாலு காசு பார்த்தோன்னே அப்பாவுக்கு பிடிக்காத பாத்தியா புள்ள?
இந்த வீட்டுல எவ்வளவு பொறுப்பு அம்மா பார்க்கணும். நீங்க குடிச்சு குடிச்சு இப்படியே கிடப்பீங்க.
அத்தியா அம்மாவோட சேர்ந்து அப்பாவை நீயும் இருக்கிறா.
இப்போ வேலைன்னோடனே எங்களோட வந்து கேட்கீங்க.
அத்தியா சின்னல்ல
இவ்வளவு நாள் பாசமா கேய்ச்சினீங்களா? இல்ல, வேலைன்னோடனே பாசமா கேட்கீங்க.
சின்னல்ல உன்னைய தோல்ல தூக்கி ஸ்கூலுக்கு கொண்டு விட்டாள் நான். அப்பா இது கேட்கிறேன் நாலு காசு உழைக்க போறேன்னு அத்தியா.
ஏதோ நீங்க மட்டும்தான் செய்யறாங்க ஊர்ல உள்ளதுல.
வேலை நீ வேயம் விடு கொஞ்சம், நீ வேயம் விடு.
எல்லா அப்பா மாதிரி தான் பிள்ளைகளும் செய்யறாங்க.
வேலை கிடைச்சேன்னு அப்பா அப்படி எதிர்த்து கேட்கிறா. அப்பா இப்போ அவங்களுக்கு அடிச்சிருக்கேண்ணா, அவ்வளோ பாசமாக பார்த்துருக்கேன் நான்.
அம்மா
அப்போ என்ன நடந்தாலும் புள்ளையில நெஞ்சில் வச்சிருக்கட்டி, அது உன்னைய ஸ்பெஷலாக வச்சிருக்கட்டி.
ம். ஓ, இந்த வேலை கிடைச்சிட்டு தானே,
நீ வேலை மகள் இப்போ இன்றைக்கு வந்திருக்குது, இனி வேலைக்கு போகணும், காசு உழைக்கணும், அவ்வளோ இருக்குது.
ம்
வேலை கிடைச்ச பிறகு தானே இப்படி எல்லாம் கேட்கீங்க.
பா காசு பிள்ளையோட இவ்வளோ கதை வருதுடாப்பா.
இவ்வளவு நாள் எங்க இருக்காம என்ன செய்யறமோ ஒன்றும் தெரியா.
பிள்ளைகளோட பாசம் இருக்குது, எப்பயும் காட்டிக்கொள்றலடி நான்.
இப்ப கொஞ்சம் பாருங்க, அந்த பிள்ளை கேம்பஸ் கடிச்சுக்கிட்டு சொல்லிச்சுங்க.
ஓ
அதுக்கு நீங்க இவ்வளவு கதைக்கு இல்லை. அவள் வேலைக்கு போக போறான்னு சொன்னா உங்களுக்கு உள்ள பொங்குது. ஆஹ் உழைப்பால் காசு வருமாட்டேன்னு.
ஐ நித்திரங்கள்ல இருந்து நான் இப்போ அழிவு மூத்த கழித்திருக்கேன்.
ஆஹ் இப்ப டபுள் தடிவா தான் இருக்கீங்க, இப்பயும் அப்படித்தான் இருக்கீங்க.
பார்த்தீங்களா
பிள்ளை நான் சொல்றேன், உனக்கு வேலை கிடைச்சது உனக்கு சந்தோஷம் தான். ஆனா உன்னோட படிப்பணி நாசமாக்கிறாது, சரியா?
மகள்? என்னடா அப்பாட்டவா எதுவும் வேணுமா காசுக்கு எதுவும்
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஆ எப்படி?
ஏதாவது
நீங்க எல்லாம் உங்களுக்கு பொறுப்பு பார்க்கணும்னா மூத்த அக்கா படிக்கிறாள், அவளுக்கு காசு கொடுங்க.
இல்லை மகள். இப்போ நீ
ம் அதான் அப்படி சொல்லு.
அவளை அவள் அவள் படிக்கிறவள், அவள் படிச்சு அவள் அவள் காட்டுற வாய்க்கு இன்னேமா இல்லைமா அவள் சரியான மோசம்.
ம் இப்ப இப்படி சொல்ற அண்டைக்கு கத்துறாரு இவள் சரி வாய்காரி அண்டு.
நீ கொஞ்சம் பரவாயில்ல. அவள் இவ இவ்வளோ மாதிரி மூத்தவள் மூத்தவள் இருக்கா இல்லை, இவள்றவா எப்படி அவள் சலோமிக்கு இவள்ற அதே வாய் இருக்குது.
ஓ,
நீ தங்கண்டி அப்பா அம்மா.
பா தங்கம்.
இப்ப நான் உங்களை மாதிரி தான் இருப்பேன். வேலை கிடைச்சிட்டு தானே, எனக்கு தெரியும் தானேம்மா.
ஓ அதான் அந்த தங்கம் இருக்கிற அதை விடு.
வந்து சொன்னோன்னே இவர் இப்படி தாங்க இருப்பாருண்டு.
ஆஹ் அதான் அது தெரியும் தான்.
இவ்வளவு நாள் என்ன செய்யறேன்னு எது செய்யறோம் ஒன்றும் தெரியா.
இவ்வளவு பித்தளை இப்ப தங்கம் இருக்கு. ம் சரி மகள், அதான் சொல்றேன் அம்மா, இவர் கதையை கேட்காத நீ, சரியா? ஆனா வேலைக்கு போனா படிப்பையும் ஏதாவது முன்னேற்றி கொண்டு வேலைக்கு போற மாதிரி இருந்தா நல்லா.
மகள் இவ்வளவு நாள் உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கிளாஸ் ஃபீஸ் எல்லாம் எந்த காசுல இருந்து அம்மா தந்தவ சொல்லு பாப்போம்.
தப்பா இவ்வளவு நேரம் கதைக்காரு.
இவ வேலைக்கு போறவ
ம், நீங்க உழைச்சு கொண்டு
அந்த
அப்ப அப்பாட பாட்டு இருக்குதானே மகள் நீ வளர்ந்ததுல.
ஆ சரி,
ஆ
நீங்க உழைச்சு அவ்வளோத்தையும் கொடுத்தாலும் பரவாயில்லையே, அவை எங்களுக்கு ஒரு கிழமை கிளாஸுக்கு போனா ஒரு நாளைக்கு தான் கிளாஸ் ஃபீஸ் தருவோம்.
பாட்டு இருக்கு. சரி, கடைசி மகள் என்ன படிக்க சொல்லுங்க அப்போ.
ம் எத்தனையாம்
கடைசி
ஆ ஆ அது
ஆண்டு படிக்காது?
மகள் அவள் நான் நினைக்கிறேன்.
ஆ யோசிக்கார் அப்பா.
ஏய்
பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், இவருக்கு தெரியா, பெத்ததாக பொண்ணுக்கு தெரியா.
ஒன்பதாம் ஆண்டு படிக்க.
ஒன்பதாம்.
ஒன்பதாம் ஆண்டு ம் ஓஎல் படிக்க கிளாஸுக்கு போறாள் ஓஎலுக்கு ஒன்பதாம் ஆண்டு படிக்கலாம்.
ஓ ஒன்பதாம் ஆண்டு படிக்க. போதும். அதுல நான் சின்ன புள்ளைய பார்த்து பார்த்து அந்த குழந்தை புள்ள முகம் தாண்டி இருக்கி அவள் ஓயல் படிக்க குட்டி புள்ளடி அவள்.
அப்போ தப்பா எனக்கு சகி கேளு இல்லை உங்களோட நடிப்பு. பணத்தை கண்ணனோட அந்த புண்ணமும் வாய திறக்க மாட்டாங்களே, அந்த மாதிரி ஆள் தானே இவர். எப்படி என்ன இப்ப நான் நிதானம் வருது.
அவள் கதை இவள் இப்படிதான் சின்ன இருந்து இப்படி தாண்டி இவள் முதல் இருந்து இப்படி தான் வள எடுத்து கிடப்பாள்.
சே ம் ம்
அப்பா போயிட்டு வாரேன், அப்பா தோணிக்கு போகணும். இங்கே மீன் கொண்டு வரேன், பிள்ளைக்கு சமைச்சு கொடு நல்லா, சரியா? இங்கே மெலிஞ்சு ஒரு ஆள் உள்ள நல்லா சாப்பாடு விட ஆளுக்கு செல்ல
மெலிஞ்சு போறான். இப்போதான் அந்த கண் பிரகாசமா தெரியுது.
இப்ப பாக்குறாரு என்னையே.
மகள் செல்லம். அப்பா போயிட்டு வாரேன், காசு வேணுமெண்டா சொல்ல.
சொல்லும்
ஒரு ஆளுக்கு கண்ணை வெட்டிக்க போகுது, நம்ம ரெண்டு பேரும் பிரச்சனையை கொண்டு வராவு. நீ போ மகள், அப்பா என்ன நல்லா அப்பாட்டுகள் அப்பா தருவேன் சரியா? இவ்வளவு நல்லா அப்பா அது இவள் சும்மா நமக்குள்ள அப்பா இவன் கேளுங்க.
சரி, நான் உங்கள்ட்ட கேட்க லேட் ஆகுது, நீங்க வேலைக்கு போங்க.
நான் போறேன், நான் அப்போ மாறணும் மாமா பாருங்க.
பாசம் பொங்குது அப்படி இருந்தது.
அப்போதான் பாருண்டவன் போயிட்டு இன்றைக்கு தோணியில் போகணும், அப்பா கடலுக்குள்ள போகணும்.
போங்க தோணியில போற சரி, கொஞ்சம் நேரத்தோட கொஞ்சம் கறி அனுப்புங்க, பிள்ளைகளை சமைச்சு கொடுக்கணும்.
ஆ நான் இப்போ போயிட்டு நான் அவன்கிட்ட அனுப்பிவிட்றேன், மற்றவன் நிற்பேன், அவன்கிட்ட அனுப்பிவிட்றேன், எனக்கு வேலையில் பாருண்ணா செல்லம் சரியா?
ம் ம் இன்றைக்கு அனுப்புவீங்க போங்க.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
நீ மகள் எவ்வளோ சம்பளம்?
ஆ அந்த பத்தியா காக்காய் கடவுளை.
சம்பளம் வேலைக்கு போனா தெரியும்.
கொஞ்சம் சும்மா அரியண்டி வாயை வச்சுது என்ன பாட்டடி பர்றா நீ? சம்பளம் சம்பளம் பேசி எடு உள்ள சரி, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு காய்ச்சல் அப்படின்னு இல்லை உள்ள நீ பேசி எடு.
அவர் கேச்சிட்டு போட்டும். நாற்பது நாற்பத்தஞ்சு காணுமா?
இந்த சம்பளமும் தெரியும், இன்றைய காலம் தெரியும் தானே, கொஞ்சம் பேசி ஐம்பது அறுபதுனாலும் பிரச்சனை இல்லை. தாரது கேட்டோட இன்னும் பிரச்சனைண்டா சொல்லு. அங்கே வாரேண்ணா அப்பா நிற்பேன் அங்கே வந்து ம் வாரண்ணா.
ஆ வருவார், நாலு காலில் வருவார், ரெண்டு காலில் போறாரு, வேறு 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 நாளைக்கு.
அவர்கிட்ட சொன்னாலே
எங்கடி செருப்ப காலில்?
ஆ தவண்டு தவண்டு வந்து எங்க கழட்டி போட்டாரோ நல்லா பாருங்க, விழுந்து கிடந்த இடத்துல.
ம் கத்துறேன்.
ம்
அவர்கிட்ட சொன்னோன்னே அவர் இப்படிதான் சொல்லுவாருன்னு தெரியும்.
எனக்கு தெரியுமா தான் அவருக்கு காசுண்டா சரி, அந்த பிள்ளை வேலை படிக்க நாசமா போகுதே அதை பத்தி ஒரு அக்கறை இல்லை.
காசு ஓ அக்கா சொன்னவள் என்னட்டு கேம்பஸ் போண்டு காசு கட்டோனே ஏச்சாம் என்ன?
காசுன்ற உடனே பத்தியா அவள் வந்து சொல்றாள், அவளுக்கு ஏசுறாரு. அவள் சின்னவள் கிளாஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாள், மூத்தையும் பார்க்கல போன நோண்டி கொண்டு இருக்காரு. ஆ எனக்கு உண்மை சரியான கவலையா கிடக்கு இந்த மனுஷனை நினைச்சா.
அதானே அம்மா, நான் வேலைக்கு போனா நல்ல தானே அக்காட படிப்புக்கு. நான்
இல்லை மகள், நீ வேலைக்கு போற சரி, ஆனா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். நான் கஷ்டப்படுற மாதிரி பாரு, நானும் படிச்சு நான் தான், ஆனா ஒரு குடிகாரனை கட்டிட்டு நான் கிடந்து கஷ்டப்படுறேன்.
இல்லைம்மா, இப்போ நான் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி தானே வேலை கிடைச்சிருக்கு.
ஓ அது சரி அது சரி என்ன சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் படித்த மாதிரி வேலைக்கு ஓகே, ஆனால் நீங்கள் அதுலேருந்து நல்லா முன்னேறி வரணும், அப்படி இருந்துடக்கூடாது சரி. இப்போ அம்மா கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம கத்தருக்குள்ளே இருந்துடணும். என்னன்னாலும் சரி, ஆ அப்பா அம்மா அப்பாவை நம்பி பிரயோசனம் இல்லை, நீங்கள் ஆண்டவரை பிடிச்சு கொள்ளுங்க. நீங்களும் சரி மற்ற பிள்ளையும் சரி கத்தரோட இணைஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்கலும். விளங்குதானே?
அது விளங்குது.
சரி, எந்த சூழ்நிலையிலும் கத்தரில் அவரை பிடிச்சு கொண்டு இருந்தா சரி, அப்பதான் எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். விளங்குதா?
அதுவும் சரி, அதுவும் தான், அதைத்தான் அந்த அக்காவும் சொன்னவ.
சரி, அதை நீ யோசிக்காத, நீ நல்லா ப்ரே பண்ணிட்டு முடிவெடு சரியா?
சரி அம்மா, அப்போ நான் போகிறேன், நீங்கள் சரி.
நீ போயிட்டு வா சரிம்மா, அந்த அக்காவோட கதைச்சுக்கொள்ளு சரியா?
ஆ ஆ சரி.
கத்தாவே, இந்த குடும்பம் எப்படி போதோ அப்பா, எங்களே பார்த்துக்கொள்ளுங்க தகப்பனே.